Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 47 HP வந்து வருங்க. மாடல் 2012 மாடல் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷன் 2013 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் 2 ஓனருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 3000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. 3 டைப்பான பிடிஓ வந்து இந்த வண்டியில் வந்து அவைலபிளாக வந்து இருக்குங்க. 540 PTO, 540E PTO மற்றும் கிரவுண்ட் பிடிஓ, இந்த மாதிரி 3 பிடிஓ வந்து இந்த வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ரியர் டயர் வந்து ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. ரீபல் டயர் வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டயரோட கண்டிஷன் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. கீர் ஆயில் வந்து ரீசெண்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் குறுக்கு தடி அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் வந்து ஃபுல்லாக வந்து ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் சீட் வந்து புதிய சீட் வந்து போட்டிருக்காங்க. டபுள் டிஸ்க் போடுற டைப்பில் உள்ள ட்ரெய்லர் தாங்க. இந்த நியூ ஹாலண்ட் 4710 மாடல் வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரெய்லர் ஓட்டம், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை மற்றும் ரொட்டாவேட்டர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3,55,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,55,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று வண்டியை பார்த்துவிட்டு ஓனரிடம் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.